சட்டத்திற்கு எதிராக போராட களத்தில் நின்று கொண்டிருக்கும் தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் முதற்கண் மதிய வணக்கம், மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அன்பார்ந்த தாய் தமிழ் உறவுகளே, வக்ஃபு வாரிய திருத்த சட்டத்துக்கு எதிராக போராட வந்திருக்கிறதுக்கு முக்கிய காரணம், இந்துக்கள் சொத்தை இஸ்லாமியர்களோ, இஸ்லாமியர்கள் சொத்தை இந்துக்களோ, கிறிஸ்தவர்கள் சொத்தை மாற்று மதத்தவர்களோ யார் ஆக்கிரமிச்சிருந்தாலும் அது வந்து ஒரு அநீதி தான். இப்போ பெரும்பான்மை சமூகம் சொல்லிட்டு இருக்க, பெரும்பான்மை பெரும்பான்மை சொல்லிட்டு இருக்க, இந்த இந்துன்னு சொல்லிட்டு இருக்க மோடிஜி அரசு, அவங்களுக்கு சைனாக்காரனை பார்த்தா பயம், பக்கத்துல பெரிய பெரிய வல்லாதிக்க நாடுகளை பார்த்தா பயம், ஒரே ஒருத்தரை பார்த்தா மட்டும்தான் நெஞ்ச நிமிந்துகிட்டு நானும் ரவுடி தான், நானும் ரவுடி தான் சண்டைக்கு போறாரு. யாரு? அப்பாவி இஸ்லாமிய மக்கள். நம்ம நாட்டோட சுதந்திரத்துக்காக நம்ம கூட நின்று சண்டை போட்ட இஸ்லாமியர்களை நம்ம கிட்ட வெறுப்ப உணர்ச்சியை தூண்டி, மத உணர்ச்சியை தூண்டி தூண்டி இந்த பிஜேபி அரசு அது வந்து மனித குலத்தின் எதிரின்னு அண்ணன் ஒரே வார்த்தையில சொல்லிட்டாரு. இவனுங்க வந்து நாட்டுக்கு கிடையாது, மனுஷ குலத்துக்கே எதிரி. சரி, பெரும்பான்மை இந்து இந்துன்னு சொல்லிட்டு இருக்காங்களா, இந்த இந்து நமக்கு என்ன செஞ்சுட்டாங்க? நானும் இந்து பையன் தானே, இந்து பையன் தானே, நான் எதுக்கு இந்துக்காரன் போட்ட சட்டத்தை எதுக்கு நான் எதுக்கு ரோட்ல இருந்து என் இஸ்லாமிய மக்களுக்காண்டி? நான் அங்க இருக்க இஸ்லாமிய மக்களை மாற்று மதத்தவர்களா பார்க்கல. அவங்க வந்து அரேபியாவுல இருந்து இங்க இருந்து இறக்கி விடப்படல. அவங்க இந்த பூர்வகுடி மண்ணின் மக்கள். கள்ளனாவோ பள்ளனாவோ பறையனாவோ இருந்தவங்க தான். அதே சல்மான், தம்பி சல்மான் சொன்னா அவன் மறவன் கள்ள இஸ்லாமியத்தை ஏற்றிருக்கான். அதே மாதிரி நம்ம தாய் தமிழ் உறவுகள் இந்த இஸ்லாமிய சமூகத்துல இருந்த இந்த சாதிய வன்கொடுமையில் தாங்காம கிறிஸ்தவத்தையும் இஸ்லாமியத்தையும் ஏத்துக்கிட்டோம். இஸ்லாமியத்தை ஏத்துக்கிட்டு இப்போ இஸ்லாமியர்கள் வந்து சிறுபான்மை, சிறுபான்மை, சிறுபான்மைக்கு நாங்க தான் பாதுகாப்புன்னு சொல்லிட்டு அலையுதுல யாரு? இந்த திராவிட கோஷ்டி. இந்த திராவிட கோஷ்டி என்ன பெரும்பான்மையா? இவனுங்களே வந்த பேர் வந்து பிழைக்க வந்த பேர்ல நம்மள சிறுபான்மை, அவனு வந்து மொழி சிறுபான்மை, நம்மள மத சிறுபான்மைன்னு சொல்லிட்டு இருக்கானுவ. மொழி சிறுபான்மை நம்ம கூட நம்ம ஆத்தா அப்பல நம்ம மார்க்கத்துக்கு ராமநாதபுரத்துக்கு போயிட்டுங்க. இந்த இப்ப படம்லாம் விட்டுருப்பாரு இந்த முத்தையா, அந்த அழகா ஒரு படம் எடுத்திருப்பாரு. அப்படி மாமை மச்சானா ஒன்னா கலந்து முடிவு பண்ணி தான் அந்த ஊர்ல எல்லா நிகழ்வுமே நடக்கும். நம்ம எல்லாரும் ஒத்துமையா இருந்தவங்கள இவனை மதமா பிரிச்சு நின்னு, நான் வந்து போலீஸ் எக்ஸாமுக்கு படிச்சாங்க. இப்போ ஒரு 3 காலேஜ் முடிச்சு ஒரு மாசத்துக்கு அப்புறம் MOAன்னு ஒரு அகாடமி எங்க இருக்கு, மேலப்பாளையம் ஆபீசர்ஸ் அகாடமி. அந்த பாய் வந்து எனக்கு நல்லா தெரியும், யூனஸ் பாய். இந்த திருநெல்வேலி புது பஸ் ஸ்டாண்டு கட்டினது அவங்க தான். இன்ஜினியர்ல ஃபர்ஸ்ட் ரேங்க் ஃபர்ஸ்ட் மார்க் எடுத்து. நான் வந்து இந்து மதத்தை சேர்ந்தவன். நான் போன் அடிச்சு, ஏன்னா இப்படி போலீஸ் எக்ஸாமுக்கு நீங்க ஃப்ரீ கோச்சிங் கொடுக்கீங்கன்னு சொன்னீங்களாம்ல, நான் வந்து படிக்கலாமான்னு கேட்டேன். தம்பி அழகா வந்து படிங்க அப்படின்னு சொன்னாங்க. என் கூட 30 பசங்க முஸ்லீம் பசங்கன்னா, அதுல 10 பசங்க நாங்க இந்து பசங்க இருந்தோம். நடத்துனது யாரு? நீங்க இந்த தீவிரவாதி, நம்ம நாட்டுக்கு அவங்களுக்கும் சம்பந்தம் கிடையாதுன்னு வெறுப்பு மக்கள் மனசுல தூண்டி வச்சு அதிகாரம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்களா, அந்த இஸ்லாமிய மக்கள் தான். அண்ணன் சொன்ன மாதிரி அதிகப்படியான ரத்தம் கொடுக்கறது தமிழ்நாட்டுல அவங்க தான், நாம் தமிழர் கட்சி. அதுக்கப்புறம் இந்த திராவிட கட்சிக்காரன் நீ என்னைக்கு வரை என்ன செஞ்சிருக்க? ரத்தத்தை கொடுத்திருக்கியா மக்களுக்கு? எனக்கு நான் வந்து காலேஜ்ல படிச்சேன், கல்லூரியில படிச்சேன். நீ 50 வருஷம் ஆட்சி செஞ்சு கிழிச்சிட்டாங்கல்ல. நான் படிக்கிறதுக்கு நான் திராவிடம் தானே, நீ சொல்ற மாதிரி நான் திராவிடம் தானே, நான் நல்லா படிக்கிறதுக்கு நீ ஒரு இலவசமா ஒரு மருத்துவ கல்லூரியோ இல்ல ஒரு பொறியியல் கல்லூரியோ கிடைக்க வச்சுட்டு தம்பி நீ இலவசமா படிச்சுக்கடா, நல்ல வேலைக்கு போடா அப்படின்னு சொல்லி நீ என்னை அனுப்பி விட்டுருந்தேன்னா நீ திராவிட இயக்கம் நல்ல இயக்கம்னு சொல்லி நான் கூட வந்திருப்பேன்.
இல்லைன்னா நீ சொல்லுது இந்த இந்து மதம் சொல்லுதல, நீ இந்து தம்பி, இந்து தம்பி தம்பி நீ நல்லா படிச்சு நீ நாட்டுக்காக நான் உழைக்கணும், நீ வந்து பெரிய ஐஏஎஸ் ஆவா ஐபிஎஸ் கலெக்டராவா ஆகி நாட்டுக்காண்டி பாடுபடு, நீ எனக்கு ஏதாவது வசதி வாய்ப்பு நீ ஏற்படுத்தி வந்திருந்தா ஓ இந்து மதம் நம்மளுக்காண்டி நிக்குதுன்னு சொல்லி நான் இந்து மதத்துக்கு வந்திருப்பேன். நீ எதுவுமே எங்களுக்கு நிக்கலையே, என்கிட்ட ஓட்டை வாங்கிட்டு ஹிந்திக்காரன் எங்க அனுப்பி விட்டு பானிபூரி வித்துக்கிட்டு மொழி, நீ வந்து ஹிந்திக்காரன் நான் தமிழன், உனக்கு ஹிந்தி எப்படியோ அது மாதிரி எங்களை தமிழனா நீ பிரிச்சு பார்க்க, நீ ராமன்ப நாங்க ராவணன்போம், எங்களே நீ அடிப்படையாவே உன்னை எதிர்த்து சண்டை போட்டுக்கிட்டு இருக்கோம், நீ தமிழ்நாட்டுக்காரன். இந்தியா முழுக்க இருக்க அந்த வக்ஃபு வாரியம் அப்படிங்கறது வந்து நான் உதாரணமா சிம்பிளா சொல்லி முடிச்சுக்கிட்டேன். 1995, 2013, அதுக்கப்புறம் 2025ல அந்த திருத்தத்தை போட்டிருக்காரு மோடி ஐயா. மோடி ஐயா அந்த திருத்தத்தை போட்டதுக்கு முக்கிய காரணம், முத முத இந்தியாவிலே அதிகப்படியான நிலங்களை வச்சிருக்கிறது வந்து இந்தியன் ரயில்வே வச்சிருக்கு, ரெண்டாவது வந்து முப்படைகள் வச்சிருக்குது, மூணாவது யார் வச்சிருக்கா? இந்த அமைப்பு வச்சிருக்குது, வக்ஃபு வாரிய அமைப்பு. இது வந்து இறைவனுக்கு கொடுக்குறாங்க. இப்ப நான் நாளைக்கு இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை ஏற்றுக்கிட்டு நான் இந்த நிலம் வந்து நான் இஸ்லாமிய மார்க்கத்துக்கு கொடுக்கேன்னு சொல்லி கொடுத்துட்டோம்னா உடனே நீ வந்து இஸ்லாமிய மார்க்க அந்த உடனே வந்து அந்த இஸ்லாமிய அந்த மார்க்கத்துக்கு மாறிட்டோம்னா அதை உடனே ஏத்துக்கலாம் அவங்க. ஆனா நீ உடனே கொடுத்தா உடனே கொடுத்த 5 வருஷம் இஸ்லாமியனா இருந்தாதான். ஏன் ஒரு அமைப்பு இஸ்லாமிய அமைப்புங்கவங்க அதிகப்படியான நிலங்களை இந்தியாவில வச்சிருக்க கூடாது அப்படின்ட்டு அவங்க நல்ல இதுதான் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. நாட்டு மக்களை அவங்க நல்லது பண்ணதே பிடிக்கல. இவனுக்கு வந்து அரசியல் அற்ப அரசியல் வெற்றி. அண்ணன் சீமான் சொன்ன மாதிரி பசுமாடு பாகிஸ்தான் பக்கத்து நாடு, இது ஜெய் ஸ்ரீராம் கோசம், இது ரெண்டு தான். இவனை மாட்டை நம்ம வெட்டி திங்கிறத வந்து என்ன சொல்லுவாங்க, ஆவலாலே சொல்லுவாங்க. ஆனா மாட்டு மூத்திரத்தை குடிக்கிறத நல்லன்னு சொல்லுவாங்க. இப்போ கோயிலுக்கு எல்லாம் போயிட்டோம்னா, திருச்செந்தூர் கோயிலுக்கு போயிட்டோம்னா அந்த ஐயர் இருக்காருல, ஐயர் வந்து திருநீரை எப்படி கையில போட மாட்டாருங்க, நெத்தியில கையில தொட்டு தர மாட்டாங்க. தீட்டா என்னைய தொட்டானா இந்து தானே, என்னைய ஏன் தொட்டு தர மாட்டீங்க? ஆனா நான் கொடுக்க 50 100 வாங்கிட்டு சந்தோஷமா பாக்கெட்டுக்குள்ள எடுத்து வச்சுட்டு கொண்டு போயிருவாரு ஐயர். ஏன் நான் கட்டின கோயிலு, நான் தான் சாமி கும்பிடுவாரு, ஆனா கருவறைக்குள்ள நான் வரக்கூடாது. அப்புறம் யாரு? வெறும் 3% இருக்கிற பிராமணர்கள் இந்தியாவை 98% இருக்க பொறுப்புகள்ல இருக்காங்க. IPL போட்டி, அதே மாதிரி இந்த தமிழ்நாட்டுல இருந்து கண்டுபிடிச்ச கபடி போட்டி, எதுலயாவது தமிழ்நாட்டுக்கு முன்னுரிமை கொடுத்திருக்காங்கன்னு பாருங்க, முன்னுரிமை கொடுக்கல. தமிழ் தலைவாஸ் தான் பேரு, தமிழ ஒருத்தன் அந்த இடத்துல இல்ல. IPL CSK வடக்கு முன்னாடி வடக்கு அப்படி இருக்கான், வடக்கு முன்னாடி இப்படி இருக்கான்னு சொல்லிட்டு வேற தான் ஃபுல்லா வட மாநிலத்துக்காரன் தான் விளையாண்டுட்டு இருக்கான் CSK டீம்ல. நம்ம விசில் அடிச்சு கடைசி வரைக்கும் விசில் அடிச்சு வம்பா போன கூட்டம் தான் நம்ம கூட்டம். அண்ணன் வந்து வேட்பாளர் அறிவிச்சுட்டு 26 சட்டமன்ற தேர்தல் நோக்கி வெறி கொண்டு ஓடிக்கிட்டு இருக்காரு. அண்ணன் சொல்லிட்டாரு, ஆணுக்கு பெண் சமம், ஆணும் பெண்ணும் சமம், 117 ஆண்கள் 117 பெண்கள் கொடுத்திருக்காருங்க. இஸ்லாமிய பெண்கள் இஸ்லாமிய மார்க்கத்தை ஏற்றிருக்கவங்களும் கொடுக்காங்க. தாய் தமிழ் உறவுண்டு. என் வயசு பொண்ணு அனிஸ் பாத்திமான்ட்டு ராமநாதபுரத்துல உள்ளவங்க எல்லாம் இஸ்லாமிய மக்கள் அனிஸ் பாத்திமா பொண்ணுக்கு ஓட்டு போட்டுருவாங்கன்னா கொடுக்கல. ராமநாதபுரத்துல அவ வேலுநாச்சியார் பேத்தியா, அந்த பொண்ணு பேச வரும் பாருங்க, அந்த பொண்ணு வேலுநாச்சியார் பேத்தியா, நீ ஓட்டு போடு போடாவிலியா போ, ஆனா நான் என் மக்களுக்கு நான் கொடுக்க வேண்டிய உரிமை, இஸ்லாமிய மக்களுக்கு எல்லா இடத்தையும் போராடினது அண்ணன் சீமான் தான். ஆனா அண்ணன் சீமானுக்கு இஸ்லாமிய மக்கள் ஓட்டு போடுறாங்களா? போட மாட்டாங்க. ஏன் ஓட்டு போட மாட்டாங்க? பிஜேபியின் பி டீம் அண்ணன் சொல்லியிருக்காருல, நான் என் வீட்டுல சுவிட்ச் போட்டா என் வீட்டுல தானே லைட் எரியும், பிஜேபி வீட்டுல எப்படி லைட் எரியும்? நேற்று வரைக்கும் அண்ணாமலைஜி வாழ்க வாழ்கன்னு இருந்தாலும் ஒரே ராத்திரியில மாத்தியாச்சு. 2024க்கு அப்புறம் நாம் தமிழர் கட்சியே இருக்காதுன்னு சொன்ன அண்ணாமலையா அவர் எங்க இருக்காருன்னு தெரியல. நயினார் நாகேந்திரன் திருநெல்வேலியில உள்ளவரை தூக்கி இப்ப தலைவரா போட்டாச்சு.
பிஜேபி வந்து மனித குலத்துக்கு எதிராக அவன் வந்து செவிக்க வெற்றி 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 இந்த ஒரு வெற்றி. நீ வந்து தாமரை வந்து தண்ணீர்ல கூட முளைக்கும், ஆனா தமிழன் கண்ணீர்ல ஒரு நாளும் முளைக்காதுன்னு அண்ணன் சீமான் சொன்ன மாதிரி நீ கடைசி வரைக்கும் மூக்காட போட்டு முச்சன்னு கத்திக்கிட்டே தான் இருக்கணும். அந்த மாதிரி பொது நோக்கான் வேந்தன் வரிசையா நோக்கின் அது நோக்கி வாழ்வார் பவர். நம்ம அழகா திருக்குறள் எழுதி போட்டு கொண்டு போயிருக்காங்க பாருங்க. எங்க எல்லோரையும் ஒரே தன்மையா பார்க்காத, பொதுப்படையா நோக்காத, அவரவர் தகுதிக்கேற்ப நோக்கி செய்வன செய்தால் அச்சிறப்பை கருதி சுற்றத்தார் சொல்வார். ஒருத்தன் பொது காரியத்துல செஞ்சுட்டாம்னா அவனை எல்லாம் நீ வந்து அவன் நம்மாலே நினைச்சிடாத. மோடி இந்துன்னு நீ இந்து அவனை நினைக்காத, திராவிட அவன் தமிழன் நினைக்காத. அவன் ஹிந்திக்காரன், இவன் தெலுங்குக்காரன். நம்ம தமிழர்கள் இஸ்லாமியர்களை நீ இஸ்லாமிய மதத்தாரா நினைக்காத, அங்க இருக்க இந்துக்காரன் நீ சாதியா பார்க்காத. எல்லாரையும் ஒரே மொழியா பாரு, தமிழன் பாரு. அவன் அந்த சாதிக்காரன் நீ சண்டை போடாத. இந்த அதேதான் நாங்க எதுக்கு இப்ப அண்ணன் சீமான சூழ்ந்திருக்கோம்? எல்லாரையும் ஒரே தன்மையா பார்க்காத. அண்ணன் சீமான் நான் தமிழர்னு சொல்லி ஒரு சிறந்த தன்மையா இருக்கிறதுனாலதான் அவரை சுத்தி நாங்க எல்லாரும் இந்துவாவும் இஸ்லீமோ கோனார தேவர நாடார எல்லாரும் ஒன்னா சூழ்ந்திருக்கோம். அதுக்கு கீழே ஒண்ணு எழுதிருக்கு பாருங்க, பணம் உலகத்தை கவரும், வார்த்தைகள் மனிதனை கவரும், நாம் செய்யும் நற்செயல்கள் இறைவனை கவரும். ஐயோ நீ அப்படின்னா இந்து வந்து நற்செயல்கள், அவங்க இஸ்லாமிய மார்க்கத்துல எவ்வளவு நற்செயல்கள். பீடி அதான் சொன்னாங்களே, பீடி தம்மு சிகரெட் எதுவும் கிடையாது. நான் படிக்க வச்சது ஒவ்வொரு இந்து அமைப்புகளும் அவங்க இஸ்லாமிய மார்க்கத்தினர் எத்தனையோ நல்ல செஞ்சுட்டு இருக்காங்க. அவங்க இறைவனை கவரணும்னு நினைக்காங்க. நீ இறைவனை கவரணும்னு நினைச்சனா உன் கூட உன்னை நம்பி வாழ்ந்த இஸ்லாமிய மக்களுக்கு நீ நல்ல செஞ்சனா நீ இறைவனை கவரலாம். நீ இறைவனை கவரணும்னு நினைச்சிட்டு இருக்க. நீ மத சண்டை இழுத்து விட்டுட்டு இங்க இருக்க முஸ்லீம் கோயில்ல 5 ரூபா முறுக்கு மசூதி எப்படிலாம் நொறுக்குன்னு சொல்லி மக்கள் மனசுல வெறுப்ப வச்சுக்கிட்டு நீ ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருக்க. யார் மோடி? நீ வந்து நின்னுக்கிட்டு இந்து இந்துன்னு சொல்லிக்கிட்டு சந்தில பாடிக்கிட்டு, அதான் நான் சொன்ன மாதிரி அடிமையின் உடம்பில் ரத்தம் எதற்கு, தினம் அச்சப்பட்ட கோழைக்கு இல்லம் எதற்கு, கொடுமையை கண்டு கண்டு பயம் எதற்கு, கொடுமையை கண்டு கண்டு பயம் எதற்கு, நீ கொண்டு வந்தது என்னடா மீசை முறுக்கு. எதுவுமே கொண்டு வரல. அண்ணன் சீமான் வெற்றியோ தோல்வியோ என் மக்கள் ஓட்டு போடுறாங்க போடல, நான் கடைசி வரைக்கும் தனிச்சு நின்னு என் பிள்ளைகள்ட்ட என் கனவை கொடுத்துட்டு போயிருவேன். நாளைக்கு என்ன மாதிரி பிள்ளைங்க, நாளைக்கு நான் ஜெயிக்கிட்டாலும் என் பிள்ளைகளை ஜெயிச்சு தமிழ் தேசியம் அப்படின்னு தூய எண்ணத்தை என்னோட ஜெயக்குமார்னு ஒருத்தர் இருக்காரு அதிமுகவுல. இந்த அதிமுக எடப்பாடி பழனிசாமி ஐயாவுக்கு ஒரு வழி இல்ல, ஏற்கனவே போட்டு மூடியாச்சு, சவமாக்கியாச்சு. மறுபடியும் போய் பிஜேபி கூட கூட்டணி வச்சாங்க. அவர் ஜெயக்குமார் சொல்றாரு, எனக்கு இந்த கூட்டணி வச்சிருக்கிறது பிடிக்கல. எதுக்கு பிடிக்கல அப்படின்னு கேட்டா, இந்த பிஜேபி எந்த அளவுக்கு ஒரு மத வெறுப்பை தீண்டி வச்சிருந்தீங்கன்னா, ஜெயக்குமார் சொல்றாரு, என் தொகுதியில நான் தான் செவிச்சுக்கிட்டு இருந்தேன், வேற எவனுமே என்னை தவிர்த்து செவிக்கல. என்னைக்கு இந்த அதிமுக வந்து பிஜேபி கூட கூட்டணி வச்சதோ 45,000 இஸ்லாமிய மக்கள் இருந்தாங்களாம். எப்படி 45,000 இஸ்லாமிய மக்கள் மொத்தமா எங்க யாருக்கு அவனுக்கு திமுக காரனுக்கு ஓட்டு போட்டு போயிட்டாங்களாம். அதனால இந்த திமுகவுக்கு வந்து ஒரே ஒண்ணுதான், உங்களுடைய இஸ்லாமிய சிறுபான்மை மக்கள், சிறுபான்மை மக்கள் சொல்லி உங்க ஓட்டை வாங்கி அவன் உங்களுக்கு பாதுகாப்பு நினைச்சு நீங்க ஓட்டை போட்டுக்கிட்டு இருக்கீங்க. அவன் திமுக காரன் உங்களுக்கு பாதுகாப்பே கிடையாது. அவனுக்கு தான் நீங்க போடுற ஓட்டு பாதுகாப்பு. அவன் வந்து இஸ்லாமிய சிறைவாசிகளை விடுவிப்போம் விடுவிப்போம்னு சொல்லுதான். அவன் பத்திரமா ஜெயிலுக்குள்ள வச்சு பாதுகாத்துக்கிட்டு இருக்கிறதே இவனோ தான். பிஜேபியோட B team, B team நாம் தமிழர் கட்சி சொல்லுவான். மெயின் டீமே இந்த டிஎம்கே தான். தயவு செய்து இஸ்லாமிய மக்கள் இந்த திமுக காரன் நமக்காண்டி நிப்பான்னு நினைக்காதீங்க. முத ஒரு எதிரி இருக்கானா இஸ்லாமிய மக்களுக்கு, அது இந்த திமுக காரன் தான். உங்களுக்காண்டி நாம் தமிழர் நாமே மாற்றம், நாம் தமிழரே மாற்றம் அண்ணன் சீமான் தான் கடைசி வரைக்கும் களத்துல நின்னுட்டு இருக்காரு. அந்த சொன்னோம்ல ஜெயக்குமார் கடவுள். நான் வந்து 0 ஓட்டுல இருந்து ஓடுறேன். பிஜேபி கூட அதிமுக கூட்டணி வச்சதுனால திமுக 45,000 ஓட்டு லீடு வச்சு ஓடுதான். ஏன்? இஸ்லாமிய மக்களுடைய மொத்த ஓட்டு வங்கி அதுல இருக்குது. இந்துக்கள் ஓட்டுன்னு சொல்லி இந்துக்கள் ஓட்டை மொத்தமா அங்கே இப்போ எங்க ஊர்ல இருக்க இந்துக்கள் மொத்தமும் ஒண்ணு ஒரு வேட்பாளர் நிக்காங்க. யாருக்கு? திமுக ஒரு வேட்பாளர் நிறுத்தாங்க, அதிமுக ஒரு வேட்பாளர் நிறுத்துறாங்க, பிஜேபி நிறுத்துதான். ஆனா எங்க ஊர்ல எப்படி தான் ஓட்டு போடுவாங்க? 500 ஓட்டு இருக்குது, 200 ஓட்டு. திமுக என்ன ஆட்களை நிறுத்திருக்கான், அவனுக்கு ஓட்டு போடு. பிஜேபி என்ன ஆட்களை நிறுத்திருக்கான், அவனுக்கு பாதி ஓட்டு பிரிஞ்சிருது. ஏடிஎம்கே என்ன ஆட்களை நிறுத்திருக்கான், அவனுக்கு ஓட்டு பிரிஞ்சிருது. இந்துக்கள் ஓட்டு நில இல்ல, சாதி மதமா பிரிச்சுக்கிட்டு இருக்கான். இந்துக்கு அவன் நல்லது செய்யணும்னு நினைச்சாம்னா எல்லாரும் சமம் சொல்லி நீ எல்லா மக்களுக்கும் சரியான சமமான கல்வி, இந்தியா முழுக்க இருக்க அத்தனை மருத்துவமனையிலையும் மருத்துவம் பார்க்கறது நீ சொல்ற மாதிரி இந்து மக்கள் தானே. ஏன் இந்து மக்களுக்கு ஒழுங்கா நீ மருத்துவம் குடிக்காங்க? உனக்கு ஒரே கவலை பசுமாடு. அதனால தாய் தமிழ் உறவுகள் அனைவரும் வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் அண்ணன் செந்தமிழ் சீமானுக்கு வாக்களை செலுத்தி இஸ்லாமிய மக்களுக்கும் இந்த வக்ஃபு வாரிய திருத்த சட்டத்திற்கும் எதிராக எங்கள் கண்டன முழக்கங்களை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.